ஆச்சி அதிரசமா விடுங்க, கையில தட்டி சூடான எண்ணெயில பொரிச்சா அதிரசம் ready.
Jain Housing and Constructions presents Jain's Adarsh Avenue Premium Plots at Kundambakkam from rupees 29 lakhs onwards. The Legend New Saravana Stores in Deepavali offer பவுனுக்கு ரூபாய் 1200 தள்ளுபடி அக்டோபர் 26 வரை.
IBC தமிழர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் முரளி. ஸோ இந்தியன் ஃபிலிம் இண்டஸ்ட்ரியை piracy மூலமாக தெரிக்க விட்ட 21 வயது பீகார் இளைஞர். கேட்கவே கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குல்ல, வாங்க ஃபுல்லாக போய் பார்க்கலாம். பல கோடி ரூபாய் செலவு பண்ணி ஒரு படம் பண்ணுறாங்க. ஆனால் அந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா அன்றைக்கே HD பிரிண்ட்ல வந்து இன்டர்நெட்டாக ரிலீஸ் ஆகுது. இதை பார்த்த ஆக்டர், ஆக்டர்ஸ், டேரக்டர்ஸ், ப்ரொடியூசர்ஸ் எல்லாமே ரொம்ப ஷாக் ஆகியிருக்காங்கன்னு தான் சொல்லணும். இது தமிழ் இண்டஸ்ட்ரியில் மட்டும் தான் இந்த பிரச்சனையா அப்படின்னு பார்த்தா அது மட்டும் இல்லைங்க. தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம், ஹிந்தி இது மாதிரி எல்லா இண்டஸ்ட்ரியிலுமே வந்து இந்த பிரச்சனை ஒன்று இருக்குது. இதில் குறிப்பாக தெலுங்கு ஃபிலிம் இண்டஸ்ட்ரி என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹைதராபாத்தில் இருக்க சைபர் கிரைம் போலீஸ் கிட்ட ஒரு கம்ப்ளைண்ட் தராங்க. இந்த ஹைதராபாத்தில் இருக்க சைபர் கிரைம் போலீஸும் இந்த கேஸை வந்து கொஞ்சம் தீவிரமாகவே செயல்படுத்துறாங்கன்னு தான் சொல்லணும். மறைமுகமாக மூவியை ரிலீஸ் பண்ணுற piracy websites நிறைய இருந்தும் இதுக்கு மூளையாக செயல்படுறது யாருன்ற கேள்வி போலீஸாருக்கு ஒரு $1 மில்லியன் கொஸ்டினாகவே இருந்துட்டு இருக்கு. இதுக்கு போலீஸ் என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு ட்ரிக்கை வந்து பயன்படுத்துறாங்க. அதாவது திருடனை பிடிக்கணும்னா திருட மாதிரி யோசிக்கணும்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த வகையில் போலீஸாரும் ஒரு piracy ஏஜென்ட் மாதிரி ஆன்லைனில் வந்து உலா வராங்க. அப்போதான் போலீஸுக்கு தெரிய வருது, ஒரு படம் ஆன்லைனில் வந்து ஏலம் போகிறதாகவும் யார் அதிக ஏலம் கொடுத்து எடுக்கிறாங்களோ அவங்களுக்கு HD print copy வந்து தரப்போறதாகவும் அவங்களுக்கு வந்து இன்ஃபர்மேஷன் வருது. அப்போ என்ன பண்ணுறாங்க, ஒரு படத்தோட ஏலத்துக்கு வந்து போலீஸாரும் வந்து பங்கேற்கிறாங்க. ஒரு படத்தோட ஏலம் $800 $1000 வரைக்கும் ஏலம் போகுது. அப்போ என்ன பண்ணுறாங்க போலீஸார் அந்த படத்தை வந்து வாங்குறாங்க. அப்போ அந்த டீம் என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு மர்ம நபருக்கு வந்து இது கிரிப்டோ கரன்சி மூலமாக அனுப்புங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை தீவிரமாக கண்காணித்த போலீஸார் என்ன பண்ணியிருக்காங்க, யார் அந்த மர்ம நபர் அப்படின்னு தீவிரமாக வந்து கண்காணிச்சிருக்காங்க. அப்போதான் வந்து போலீஸ் கண்ணில் வந்து அவர் மாட்டிருக்காரு. இப்போ போலீஸ் என்ன பண்ணுறாங்க, பீகாரில் இருக்க பாட்னாவில் இருக்க ஒரு டூப்ளெக்ஸ் வீட்டை வந்து ரவுண்ட் அப் பண்ணுறாங்க. அந்த வீட்டில் அஸ்வினி குமார் என்ற 21 வயது இளைஞர் வந்து இருக்காரு. அவர் வீட்டை பார்க்கும்போது தான் போலீஸ் வந்து இன்னும் ஷாக் ஆகிட்டாங்க. ஏன்னா அவர் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டர், சர்வர்ஸ் இது மட்டும் இல்லாமல் ஹேக்கிங்க்கு என்னெல்லாம் தேவையான பொருட்கள் இருக்கோ அது எல்லாமே இருந்துட்டு இருக்கு. அப்போ என்ன பண்ணியிருக்காங்க போலீஸ், அதை உடனே பறிமுதல் பண்ணி இவர்கிட்ட விசாரிச்சிருக்காங்க. அப்போதான் தெரிய வருது, பீகாரை சேர்ந்த இந்த இளைஞர் தான் இந்த புது படம் ரிலீஸ் பண்ற அந்த ஹேக்கர் அப்படின்னு. யார் இந்த அஸ்வினி குமார்? காலேஜை வந்து ட்ராப் அவுட் பண்ணிட்டு யூடியூப் மூலமாக ஹேக்கிங் அப்புறம் சர்வர் மேலாண்மையை கற்றுக்கிட்டு இவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, 2 முன்னணி சினிமா விநியோக நிறுவனங்களோட சர்வர்ஸை ஹேக் பண்ணி 150க்கும் மேற்பட்ட படங்களை வந்து ஹேக் செய்து திருடிருக்காரு. ஹேக் பண்ண படத்தை என்ன பண்ணியிருக்காருன்னா piracy மூலமாக யார் அதிக தொகைக்கு கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு வந்து வித்துருக்காரு. இது மட்டும் இல்லாமல் டெலிகிராம் மூலமாக திருட்டு சிண்டிகேட்டுகளுக்கும் விற்பனை பண்ணப்பட்டிருக்கு. இந்த திருட்டு நெட்வொர்க் மூலமாக தான் இந்தியாவில் பல்வேறு படங்கள் piracy மூலமாக ரிலீஸ் ஆகியிருக்கு. இதனால திரைப்படத்துறைக்கு வந்து பெரிய நஷ்டம் ஏற்பட்டிருக்கிறதா போலீசார் வந்து தெரிவிக்கிறாங்க. முக்கியமாக அந்த புஷ்பா 2, கேம் சேஞ்சர், குட் பேட் அக்லி போன்ற திரைப்படங்கள், இது மட்டும் இல்லாமல் நிறைய இந்தி படங்கள் அன்னைக்கு HD release ஆகிறதுக்கு இவர் தான் காரணம்னு சொல்றாங்க. இப்போ வரைக்குமே 135 படங்களை திருடி வித்த இவர் ஒரு படத்துக்கு வந்து $800 என்ற கணக்கில் வந்து கோடிக்கணக்கில் சம்பாதிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. இவர் டெலிகிராம்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு படத்துக்கு $135 வரைக்கும் சம்பாதிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. இப்போ இவர்கிட்ட வந்து 5 கோடி ரூபாய் வரைக்கும் பணம் இருக்கணும் போலீசார் தரப்புல சொல்லப்படுது. இவர் என்ன பண்ணிருக்காருன்னா, பணத்தை வந்து பேங்க் மூலமா வாங்கினா போலீஸ் கிட்ட மாட்டிப்போம் அப்படின்னு கிரிப்டோ கரன்சி மூலமா வாங்கியிருக்காரு. இது மட்டும் இல்லாம தெலுங்கு முன்னணி நடிகர்களான சிரஞ்சீவி, நாகார்ஜுனா, நானி, வெங்கடேஷ் இப்படிப்பட்ட பிரபலங்களுக்கு போலீசார் தரப்புல வந்து படம் வந்து இப்படிதான் வந்து திருட்டு போகுது அப்படின்னு விளக்கம் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் வந்து ரொம்பவே உங்களுக்கு புதுசாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அப்படி புதுசாக இருந்தால் உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. ஸோ அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் முரளி.
ஆச்சி அதிரசமா விடுங்க, கையில தட்டி சூடான எண்ணெயில பொரிச்சா அதிரசம் ready.
Jain Housing and Constructions presents Jain's Adarsh Avenue Premium Plots at Kundambakkam from rupees 29 lakhs onwards. The Legend New Saravana Stores in Deepavali offer பவுனுக்கு ரூபாய் 1200 தள்ளுபடி அக்டோபர் 26 வரை.